உயிரை.
கண்டேன் கண்டேன் என்னுடையவனை, தந்தேன் தந்தேன் மிச்ச உயிரை.
உற்று உன்னை பார்க்கையிலே தோற்று கிடைத்த தனிமையினை கற்று தந்த காதல் வழி.
நம்மை கண்டு ஊரின் கண்கள் பட்டதாலே நட்சத்திர கூட்டம் திருஷ்டி சுற்றி போடும். தமிழில் உள்ள பிரிவென்ற சொல்லை நாங்கள் இங்கு அழித்திடுவோமே.
வந்து வந்து மோதும் சின்ன சின்ன சோகம் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாங்கள் ஊதும் போது ஓடி போகும்.
எங்களுக்குள் நாங்கள் செல்ல பேரை வைத்துக் கொண்டு செல்லமாக நாளும் சொல்லி சொல்லி பார்ப்பதுண்டு.
அள்ளி அள்ளி அன்பை தந்து மெல்ல மெல்ல உள்ளம் திருடும் கொள்ளை கூட்டம் நாங்கள் தானல்லோ.
அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வானமே.
வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வாரோம். உங்களோட பெயர்?
செல்வராணி.
சரி செல்வராணி, உங்கள்ட 75வது பிறந்த நாளை சிறப்பிக்கிறதுக்காக எங்கள்கிட்ட வந்து ஒரு சிலர் வந்து கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. அதோட உங்களுக்கு வாழ்த்து சொல்ல சொல்லி கூட எங்களை அனுப்பி இருக்கிறாங்க. யாரா இருக்கும்?
என்னுடைய இளைய மகன் கனடாவில் இருக்கிறார்.
அவற்ற பெயர்?
நிஷாந்த். மருமகள்
வேற யாரா இருக்கும்?
சங்கவி.
இல்லை.
அவரெல்லாம் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
சரி, நீங்க ஆரம்பத்திலே அவங்கள சொல்றீங்க, ஆனா அந்த பேர்ல இருந்து எங்களுக்கு வரல.
அப்படி இல்லாட்டா என்ற மருமகன் லண்டன்ல இருக்கிறார்.
அவன் பெயர்?
வரதன், தர்மவரதன்.
வேற யாரா இருக்கும்? உங்களுக்காக பார்த்து பார்த்து நிறைய கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. உங்களை சந்தோஷப்படுத்தணும், உங்களை வாழ்த்தணும்னு சொல்லி. வடிவா யோசிச்சு பாருங்க. இந்த கிஃப்ட் அனுப்பினாக்கள் வந்து அப்புறம் யோசிக்க கூடாது, தங்களை கண்டுபிடிக்கல, தங்களை சொல்ல இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடாது.
என்ன ஒரு சங்கடமான நிலையில கொண்டு வந்து விட்டுருக்கிறீங்க.
உங்களை சங்கடப்படுத்துறதுக்காக அனுப்பல, உங்களை சந்தோஷப்படுத்தணும், உங்களோட பிறந்த நாள்ல வந்து உங்களை திருப்திப்படுத்தணும்னு சொல்லி தான் எங்களை அனுப்பி இருக்கிறாங்க. சில வேளை நாடு கடந்து கூட இந்த கிஃப்ட் வந்திருக்கலாம். வடிவா யோசிச்சு பாருங்க யாரா இருக்கும்னு சொல்லி. உங்களுக்கு முக்கியமான ஒரு உறவு முறையிட்ட தான் வந்திருக்குது. சரி, உங்களுக்கு நிறைய கிஃப்ட் வந்திருக்குது. நாங்க ஒரு ஒரு கிஃப்டா பார்ப்போம் யோசிச்சு கொண்டு. சரி, முதலாவதா வந்திருக்கிற கிஃப்ட் என்னவா இருக்கும்னு யோசிக்கிறீங்க?
சாரியா இருக்கலாம்.
எடுத்த வச்சுக்கே சாரிய சொல்றீங்க, எப்படி?
அந்த பேக்கிங்கை பார்க்க அப்படி இருக்கு.
சில வேளை சாரி சைஸ்ல வேற பொருள் கூட இருக்கலாம். சரி, மிக்கிட்ட இருந்து வாங்கி ஓபன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி.
சரி, நீங்க சொன்ன மாதிரி சாரி தான் வந்திருக்குது என்ன?
ஓகே.
சரி, கூடிய அளவுக்கு பெண்களுக்கு சாரி என்றா ரொம்ப பிடிக்கும். அந்த ரீதியில உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக உங்களோட பிறந்த நாள்ல வந்து கிஃப்டா அனுப்பி இருக்கிறாங்க. உரிமையோட சாரி எடுத்து தந்திருக்கிறாங்க உங்களுக்காக. யாரா இருக்கும்?
எனக்கு எங்கட அக்கா ஒரு ஆள் இருக்கிறா நவாலியில.
எங்க இருக்கிறாங்க? ஸ்ரீலங்காவிலையா?
அவ பேபி அக்கான்னு சொல்றோம் நாங்கள். அவன் மகள் கனடாவில் தான் இருக்கிறா, சசியண்டு.
அவங்க டைம் வேற இல்லையே.
அவர்களும் அவையும் எங்களோட நல்ல இதுதான்.
ஆனா அவங்ககிட்ட இருந்து இந்த கிஃப்ட் வேற இல்லை.
ஓ,
உங்களுக்கு சர்ப்ரைஸா அனுப்பணும்னு சொல்லி பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க. கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அனுப்பி இருக்கிறாங்க. சரி, உங்களுக்கு வந்திருக்கிற அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். இதுல என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்க என்னன்னு சொல்லி கெஸ் பண்ணி சொன்னாதான் லப்பான் வந்து உங்கள்ட கையில தரும்.
பிஸ்கட் பெட்டி
பிஸ்கட் போட்டியா? சரி, வாங்கி ஓபன் பண்ணி பாருங்க, அதுல என்ன இருக்குன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். என்ன வந்திருக்குது?
என்னுடைய படம்.
சரி, உங்கள்ட போட்டோ போட்டு மணி கூட அனுப்பி இருக்கிறாங்க. இந்த போட்டோவை இந்த மணிக்கூட்டை நீங்க நேரம் பார்க்க தங்களுடைய நினைவு வந்து காலந்தோறும் இருக்கணும்னு சொல்லித்தான் இந்த கிஃப்டை வந்து உங்களுக்கு அனுப்பி இருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்னு சொல்லி. ஒவ்வொரு விஷயமே உங்களுக்காக பார்த்து பார்த்து அன்போடையும் ஆசையோடையும் செஞ்சிருக்கிறாங்க. உங்களுக்கு கிஃப்ட் தரணும் வாழ்த்தணும்ன்றதை விட உங்களை நீங்க லைஃப்ல வந்து அவங்கள நினைவா இருக்கணும், அவங்கள அன்பு வந்து உங்களுக்கு நினைவா இருக்கணும்னு சொல்லி தான் ஒண்டா பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்?
இவற்ற தங்கச்சியாற்ற மகனும் கனடாவில் இருக்கிறார்.
அவங்கண்ட பேர்?
அவருக்கு பேர் தனிஸ்வதன்.
வேற யாரா இருக்கும்? ஒட்டுமொத்தமா நிறைய பேரை சொல்லிட்டு போறீங்க. ஆனா கிஃப்ட் அனுப்பினாக்கள் பேருக்கு கிட்ட இது வரைக்கும் வரல. சரி, உங்களுக்கு வந்திருக்கிற அடுத்த கிஃப்டையும் வாங்கி கொள்ளுங்க.
நீங்க நீண்ட ஆயுளோட நோய் நொடி இல்லாம இருக்கணும்னு சொல்லி உங்களுக்கு வந்து சஸ்டோயன் நெஸ்டமோட் மைலோ எல்லாம் சேர்த்து ஒரு கூடையா வந்து அனுப்பி இருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க, யாரா இருக்கும்?
இது என்னுடைய மருமகன்.
மருமகன் பேர்?
இங்கே இருக்கிற மருமகன்.
அவற்ற பேர்?
ஜெயரூபன்.
வேற யாரா இருக்கும்?
வேற யாருமே இல்லை, மருமகனா தான் இருக்கு.
உங்களுக்கு ஒட்டுமொத்தமா நிறைய உறவினர்கள் இந்த இடத்துல சேர்ந்து இருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு மருமகன் இருந்தாலும் ஆனா உங்களுக்கு அன்பு காட்டக்கூடிய ஆட்கள் நிறைய உறவுகள் இருக்குது. இந்த இடத்துலயே நிறைய உறவுகளை நாங்க பாக்குறோம். சில வேளை இந்த இடத்துல இருக்கிறாக்களா இருக்கலாம், இல்லாட்டா வெளிநாடுகள்ல இருந்து கூட வந்திருக்கலாம். வடிவா யோசிச்சு பாருங்க யாரா இருக்கும்னு சொல்லி.
வெளிநாட்டுல இனி எனக்கு வேற ஆக்கள் இல்லை, நான் எல்லாரையும் சொல்லிட்டேன்.
நீங்க ஒட்டுமொத்தமா சொல்லி சமாளிக்க பாக்குறீங்க. பட் இந்த பார்த்து பார்த்து உங்களுக்காக அனுப்பி இருக்கிறாங்க உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு. சரி, இந்த கிஃப்டை வந்து மிக்கிட்ட திருப்பி கொடுத்துட்டு அடுத்த கிஃப்டை வந்து மிக்கிட்ட இருந்து வாங்கி கொள்ளுங்க. சரி, இந்த கிஃப்ட்டுக்கு என்ன இருக்குமென்று சொல்லி கெஸ் பண்ணுங்க.
பார்த்தா தானே நான் சொல்லலாம்.
மிக்கி வந்து குறும்பு செய்ய ஆரம்பிச்சிட்டுது. நீங்க இது வரைக்கும் யாருன்னு சொல்லாதபடியா மிக்கி குழம்பு வலிக்கிட்டுது. வடிவா யோசிச்சு சொல்லுங்க யாரா இருக்குமென்று சொல்லி.
இதுவும் சாரியா தானே இருக்கும்.
சரி, ஆனா சாரி பேக்கிங்ல கூட வேற எதுவும் பொருள் கூட வந்திருக்கலாம்.
சாரி எல்லாம் சட்டையா இருக்கும்.
சரி, மிக்கிட்ட இருந்து வாங்கி ஓபன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி. சரி, நீங்க சொன்ன மாதிரி இரண்டாவது சாரி வந்திருக்குது. உன்னோட முகத்துல சிரிப்பும் தெரியுது, ஆனா யார் அனுப்பினாங்கன்னு சொல்லி ஒரு கவலையும் சோகமும் தெரியுது, கண்டுபிடிக்க இயலாம இருக்கேன்னு சொல்லி. பட் உங்களை இந்த ஒரு ரியாக்ஷனோட பார்க்கணும்னு சொல்லித்தான் உங்களோட உறவு ஒரு ஆள் அனுப்பி இருக்குது இந்த கிஃப்ட் எல்லாம். யாரா இருக்கும்?
இது என்னுடைய மகள் பிரமிளாவா இருக்கிறதா.
எங்க இருக்கிறாங்க?
இங்க என்னோட, நான் அவவோட இருக்கிறேன்.
ஒட்டுமொத்தமா நீங்க உங்களோட மகன் மருமகன் மகள் சொல்லி யாரையுமே பாரபட்சம் இல்லாம சொல்லி கொண்டு வாரீங்க ஒரு தரா. பட் நீங்க இது வரைக்கும் சொன்ன ஆட்கள்ல இருந்து வரலையே.
உண்மையாவோ?
சரி, அதோட இன்னொரு கிஃப்ட் வந்திருக்குது, அதையும் பார்ப்போம்.
நீங்க நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்லி உங்களுக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் பாஸ்கெட் வந்து அனுப்பி இருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க, யாரா இருக்கும்?
இதனுடைய மகன் பிரசாந்தா இருக்கும்.
மகன் மட்டும்தான் உங்களுக்கு செய்வாரா? இவ்வளவு உறவினர்கள் இருக்கிறாங்க. சில வேளை இந்த இடத்துல இருக்கிறார்கள் கூட இந்த கிஃப்ட் வந்து உங்களுக்காக அனுப்பி இருக்கலாம்.
அவர்கள் எல்லாம் இந்த கையிலேயே கொண்டு வந்து கொண்டு வந்து தந்துட்டினோம்.
நீங்க தனியா மகன் மருமகன் என்று மகள் என்று மட்டுமே சொல்லிட்டு இருக்கிறீங்க. சில வேளை உங்களுடைய வேற உறவு முறை கூட தந்திருக்கலாம். சில வேளை உங்களை குழப்புறதுக்காக ஆல்ரெடி அவங்க ஒரு கிஃப்டை தந்துட்டு எங்களை கூட சர்ப்ரைஸா கூப்பிட்டு இருக்கலாம். சரி, இப்ப உங்களுக்கு இந்த இடத்துல இன்னொரு ஆள் பிறந்த நாள் என்று சொல்லி எங்களுக்கு அவருக்கும் ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஒரு பேபி ஒரு ஆளுக்கு பர்த்டேன்னு சொல்லி, அது யார் உங்களுக்கு?
அது எங்கட என் பேரன் ஆரன்குட்டி.
சரி, உங்களோட
ஆரன்குட்டி.
பேரனுக்கும் வந்து பிறந்த நாள் வந்து இந்த இடத்துல நீங்க கொண்டாடுறீங்கன்னு சொல்லி கிஃப்ட் வந்து கொடுத்திருக்கிறாங்க. பேரனுக்கு வாங்கி கொடுத்து கொள்ளுங்க என்னன்னு சொல்லி.
உங்களோட பேரனும் தந்திருக்கா அம்மம்மாக்கு. அவர் பிஸ்கட் பட்டியா தான் இருக்கும். அவருக்கு பிஸ்கட் தான் விருப்பம்.
சரி, அவருக்கு வந்திருக்குது. நீங்க அவற்றை சார்பில் ஓபன் பண்ணி அவர்கிட்ட கொடுங்க.
வாங்க அம்மம்மாட்டவ. நீங்க எனக்கு தந்த நீங்களா அம்மம்மாக்கு? என்ன தந்த நீங்க? அவருக்கு கொடுக்க. இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. உடைச்சா கொடுங்க. ஓகே ஓகே. கார் வாங்க வாங்க. அதை இந்தாங்க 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 இந்தாங்க.
சரி.
கார் அச்சாவா அச்சாவா?
சரி, உங்கண்ட பிறந்த நாள்ல வந்து உங்கண்ட பேரனுக்கும் பேரண்ட பிறந்த நாளுக்கும் வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காக ரிமோட் கார் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க, யாரா இருக்கு? உங்களுக்கு வாழ்த்து அனுப்புறதோட மட்டும் இல்லாம உங்கள்ட பேரனுக்கு கூட அனுப்பி இருக்கிறாங்க. யாரா இருக்கும்?
அது என் மருமகனும் மகளும் தான் இருக்கும்.
நீங்க ஒட்டுமொத்தமா மாறி மாறி உங்களோட குடும்ப வட்டாரத்துக்கு நிக்கிறீங்க. ஆனா இந்த கிஃப்ட் வந்து வெளியிடத்துல இருந்து வந்திருக்குது. வடிவா யோசிச்சு பாருங்க. சில வேளை மச்சாளா இருக்கலாம், சகோதரமா இருக்கலாம், உண்டை விட்ட சகோதரமா இருக்கலாம், சில வேளை உங்களோட கணவற்ற சைட்ல இருந்து கூட வந்திருக்கலாம்.
எல்லாரையும் சொல்லிட்டேன், கணவர்கிட்டையும் சொல்லியாச்சு.
தனியா நீங்க பிள்ளைகள் மருமகள் மகள் என்று சொல்லிட்டு இருக்கிறீங்க. இந்த கிஃப்ட் அனுப்பினாங்க அப்புறம் ரொம்பவே யோசிப்பாங்க, தங்களை கடைசி வரை கூட சொல்லவே இல்லையேன்னு சொல்லி.
அவையா எனக்கு எல்லாரையும் நான் சொல்லிட்டேன். இப்ப எனக்கு மருமகளும் மகளும்
அதான் நீங்க ஒட்டுமொத்தமா எல்லாரையும் சொல்லி சமாளிக்கிறீங்க. பட் அனுப்பினாக்களை கிட்ட நீங்க இது வரைக்கும் வரலையே.
இல்ல, சும்மா சொல்லாதீங்க, நான் வந்துட்டேன்.
சரி, உங்களுக்கு லாஸ்டா ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. ஸ்பெஷலா இருக்கு கிஃப்ட் வந்திருக்குது. அது கிஃப்ட் வந்து பேக்கிங் வந்து சின்னதா இருந்தாலும் உங்களுக்கு அது ஸ்பெஷலா அனுப்பி இருக்கிறாங்க. அது என்னவா இருக்கும்? மிக்கி வந்து காட்டுங்க, என்னவா இருக்கும்னு சொல்லட்டும். அதுக்கு பிறகு நாங்க கொடுப்போம்.
இதா
ஆனா இந்த கிஃப்டை வந்து நீங்க கண்டுபிடிக்காட்டா கொடுக்க வேணாம்னு கூட சொல்லி இருக்கிறாங்க.
ஓ
உங்களுக்கு இந்த கிஃப்ட் வேணுமென்று சொன்னா நீங்க கண்டிப்பா சொல்லி ஆகணும்.
இது வந்து இது ஜுவல்ஸா இருக்கும், அல்லாட்டி காசா இருக்கும்.
இல்லைன்னு சொன்ன ரெண்டு தான் ஒன்று சொல்லுங்களேன்.
பார்க்க போனா காசா இருக்கலாம்.
காசா இருக்கலாமா? சரி, காசா இல்லாட்டா நாங்க எடுத்துட்டு போயிடுவோம். ஓகேயா?
அதை எனக்கு அனுப்பினார்.
சரி, மிக்கிட்ட இருந்து வாங்கிக்கொள்ளுங்க. அதுல என்ன இருக்குன்னு சொல்லி பாப்போம் நாங்க எல்லாருக்கும் முன்னால. சரியா?
ஓகே.
மிக்கி வந்து ரொம்பவே குறும்பு பண்ணுது. நீங்க கடைசி வரையும் சொல்றீங்க இல்ல யாருன்னு சொல்லி. சரி மிக்கி கொடுங்க, இந்த கிஃப்டோட அவங்க சொல்லட்டும் யார் அனுப்பி இருப்பாங்கன்னு சொல்லி. என்ன வந்திருக்குது? ஜுவல்ஸ் வந்திருக்குது. பட் நீங்க காசுன்னு தானே சொன்னீங்க. அப்ப நாங்க எடுத்துட்டு போயிட்டோவா?
இல்ல, நான் முதல் சொன்னேன் ஜுவல்ஸா இருக்கலாம் அல்லது மணியா இருக்கலாம்.
ஆனா நீங்க கடைசியா காசை மட்டும் தான் சொன்னீங்க. சரி பரவாயில்ல, நான் உங்களுக்கே தந்துட்டு போயிடுறோம். ஜாரா இருக்கும் இப்ப.
இது நிச்சயம் என்ற மருமகனா தான் இருக்கும்.
நீங்க ஒரு பொருளை கண்டோன்னே ஒரு தடவை சொல்லிட்டு வாரீங்க, பாரபட்சம் இருக்க கூடாதுன்னு சொல்லி.
இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. இது என்ற மருமகன் தான் இதை எனக்கு தந்திருக்கிறார்.
காப்ப கண்ட வச்சுக்கு மருமகன் என்னத்துக்காக சொல்றீங்க?
இல்லை இல்லை, அப்படி நான் சொல்ல இல்லை, உண்மையிலேயே இது மருமகன் தான்.
இவ்வளவு நேரம் நிறைய பேரை சொன்னீங்க, எல்லாரையுமே சொல்லிட்டு வந்தீங்க.
ஓ
லாஸ்டா இப்ப காப்பா கண்ட வச்சுக்கு மருமகனை மட்டும் குறிப்பிட்டு சொல்றீங்க.
அதாண்டு இல்லை, நான் எப்படியோ கண்டுபிடிச்சிட்டேன் தானே, அதுதான் முக்கியம்.
கண்டுபிடிச்சது சரி, ஆனா அவங்க இல்லையே இது வரைக்கும்.
இல்லவே இல்லை, அவரே தான், அவரே தான்.
சரி, ஆனா இந்த கிஃப்ட் அனுப்பினாக்க சொன்னாங்க தங்களை கண்டுபிடிக்காட்டா சொல்லாம போ சொல்லி. அப்ப நாங்க சொல்லாமலே போயிட்டுட்டா. ஏன்னா நீங்க இது வரைக்கும் கண்டுபிடிக்கலையே.
நான் கண்டுபிடிச்சிட்டேன். நீங்க வடிவா சொல்லி வடிவா சாப்பிட்டுட்டு போகலாம்.
சரி, சர்ப்ரைஸ் வந்த இடத்துலயே எங்களை கவனிக்கணும்னு சொல்லி குறியா இருக்கிறீங்க. சரி, இந்த கிஃப்டை வந்து உங்களுக்கு யார் அனுப்பினு சொல்லி பார்த்துடுவோம். சொல்லணுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
கட்டாயம் சொல்லணுமா? எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க யாரா இருக்குமென்னு சொல்லி.
சரி, உங்களுக்காக இவ்வளவு கிஃப்டையும் வந்து பிறந்த நாள்ல உங்களுக்காக அனுப்பினது உங்களுடைய மருமகன் ரூபன் தான். அதே மாதிரி உங்களுடைய பேரனுக்கும் வந்து அப்பாண்ட ரீதியில பிறந்த நாள் பரிசை வந்து இந்த இடத்துல கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு தான் அதையும் கொடுத்திருக்கிறார். எதிர்பார்த்தீங்களா இப்படி ஒரு கிஃப்டை வந்து உங்களோட மருமகன் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு செய்வாருன்னு சொல்லி?
அவர் இதுல இது மட்டும் இல்லை, நான் எவ்வளவோ எனக்கு அவர் செய்திருக்கிறார். எனக்கு இங்க செய்ய முன்னமே வீட்டிலேயே எனக்கு செய்துட்டார்.
சரி, உங்களை வந்து சந்தோஷமா
இங்க வந்து எல்லாருக்கும் முன்னாலேயும் செய்யணும்ன்ற அவசரம் இல்லாமல் அவர் ஏற்கனவே நான் பிறந்த நாள் எனக்கு தெரியாமலே அவர் செய்துட்டார். எனக்கு நிறைஞ்ச மனசோட நான் சொல்றேன், உண்மையிலேயே அவர் எனக்கு செய்திருக்கிறார்.
உங்களை மாமி என்ற உறவு முறைக்கு அப்பால உங்களை தன்னுடைய அம்மாவா யோசிச்சு அம்மாவா மதிச்சு தான் உங்களை வந்து வடிவா பாத்துக்கிறார். அதோட இந்த பிறந்த நாள் ஏற்பாடுகளை வடிவா செஞ்சிருக்கிறார். அதையும் விட
அது மட்டும் இல்ல தம்பி, நான் இங்க நின்று இப்ப நிக்கிறதுக்கு காரணமும் அவர்தான்.
உங்களை முற்று முழுதா சந்தோஷப்படுத்தணும் வாழ்த்தணும்னு சொல்லித்தான் உங்களோட மருமகன் செஞ்சிருக்கிறார். உங்களோட மருமகனுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த இடத்துல?
அவர் பல்லாண்டு காலம் நான் இதன்றதை விட அவர்தான் கூடுதலா வாழ வேணும். இந்த பேர மக்கள் பிள்ளைகள் எல்லாரையும் நல்லாக்கி வச்சது அவர்தான். அதனால அவர் இன்னும் எத்தனையோ காலம் வாழ வேணும், நோய் நொடி இல்லாம வாழ வேணும்.
சரி, உங்களுடைய வாக்கு வந்து கட்டாயம் பலிக்கும். அவர் அவருடைய குடும்பத்தோட நீண்ட காலம் சந்தோஷமா வாழுவார். அதே மாதிரி நீங்களும் அவருடைய குடும்பத்தோட உங்களுடைய குடும்பத்தோட உங்களோட பிள்ளைகள் மருமக்கள் சொல்லி எல்லாரோடையும் வந்து நீங்க சந்தோஷமா வாழணும். அதோட இன்றைய பிறந்த நாள்ல வந்து உங்களுடைய மருமகன் ரூபன் சார்பாகவும் MR surprise gift சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் லப்பான் சார்பாகவும் நாங்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். நன்றி.
வாலிபங்களோடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்ல அறியாதது. அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. மடி மீது துயிலே சரசங்கள் பயிலே மோகங்கள் ஆரம்பமே.